அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தமிழ்நாட்டு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்குத்துறை, அதாவது T M A W S டிபார்ட்மெண்ட்லேருந்து EXAM notification விட்டுருந்தாங்க. ஸோ அதை எப்படிலாம் அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். நீங்கள் யாரும் இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே இருக்கிற லிங்க்லேயும் மேலே ஐ பட்டன்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக என்ன போய் பாருங்க. மறக்காமல் இன்ன வரைக்கும் அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து அப்ளை பண்ணுங்கள். வேற எந்த அப்ளை பண்ணுற டவுட்ஸாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவிடலாம், இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் மெசேஜ், வாட்ஸ்அப் டெலகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ இந்த ஒரு எக்ஸாமுக்கு படித்தா நாலு EXAM கிளியர் பண்ண முடியுமா எப்பட்றா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இந்த எக்ஸாமுக்கு எப்படி ரெடி ரெடி ஆகணும், எப்படியெல்லாம் படிக்கணும், one twenty days study plan என்ன, ஜிஎஸ் எப்படி படிக்கணும், tamil எப்படி படிக்கணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் எப்படி எப்படிலாம் அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றதுக்கு டெமோ காட்ட போகிறோம். மறக்காமல் கடைசி வரைக்கும் வே பாருங்கள். ஸோ எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இந்த பேஸ் பண்ணி ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் படிக்கணும், இந்த மாதிரி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா தயவு செய்து கடைசி வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு EXAM படிக்கிறப்ப நம்ம எந்தெந்த எக்ஸாம்லாம் கிளியர் பண்ண முடியும் அப்படின்றத பார்த்துடணும். அப்போ ஏன் ஏன் இந்த ஒரு EXAM படிச்சுட்டு நாலு EXAM கிளியர் பண்ணலாம், ஸோ அது எந்தெந்த EXAM ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஒரு EXAM படிக்கிறப்போ உங்களுக்கு நாலு EXAM கிளியர் பண்ண முடியும் ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சுன்னா இந்த எக்ஸாமை நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிப்பீங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய டெம்பரவரியாக பர்மனண்டாக அந்த கான் அந்த கான்ட்ரவர்சி வந்து இன்னும் போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ இது வந்து டெம்பரவரியாக இருந்தால் என்ன, பர்மனண்டாக இருந்தால் என்ன, நமக்கு ஒரு தேர்வு அனுபவம் கிடைக்குது அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் மைண்டோட போங்க. சரியா? மேக்சிமம் பர்மனண்டாக தான் இருக்கும் அப்படின்றத கண்டிப்பாக என்ன வரும், எண்ணம் போல் தான் வாழ்க்கை. அதனால நம்மளோட எண்ணம் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணலாம், இந்த EXAM பர்மனண்ட் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்கும். சரியா? ஸோ அதனால இப்போ வந்து அந்த கான்ட்ரவர்சியை விட்டுங்க. நமக்கு இந்த EXAM எப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் முப்பது, ஜூன் இருபத்தி ஒம்பது அண்டு முப்பது. ஸோ இன்னையிலேருந்து கணக்கு பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு கிட்டத்தட்ட one twenty days one twenty five days கண்டிப்பாக இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப அந்த ஒன் டுவெண்ட்டி டேஸை எப்படி யூட் டெய்லிக்கு எவ்வளோ நேரம் படிக்கிறது, எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறது, சிலபஸ் எப்படி அப்ரோச் பண்ணுறது, எதை இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் படிக்க போகிறோம். ஸோ இந்த நாலு EXAM என்னென்ன அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ RLA ACADEMY யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ இதுதான் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். நம்ம மெக்கானிக்கல்ன்றதுனால மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். ஸோ நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் இருந்தீங்கன்னா உங்களோட சிலபஸை எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சிலபஸை நான் எப்படி பண்ணுறனோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிடலாம், மற்ற சிவிலாக இருக்கட்டும், எலக்ட்ரிக்கலாக இருக்கட்டும், ஈஸியாக இருக்கட்டும், நீங்கள் மற்ற எல்லாருக்கும் படிச்சுக்கலாம். ஸோ இதை ஏன் நான் வந்து நாலு EXAM கிளியர் பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருந்தேன்னா, ஸோ இன்னும் நமக்கு அப்கமிங் டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானர் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் என்ன, அதாவது இன்ஜினியரிங் டிப்ளமோக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸ் EXAM நானூற்றி அறுபத்தி ஏழு வேகன்சி வரப்போகுது. எப்போ? ஏப்ரல் மாதம் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஜூலையில் EXAM வரப்போகுது. இது அப்போ ஜூன் இந்த எக்ஸாம்னா ஜூலையில் அந்த EXAM எழுத போறீங்க. சரியா? அடுத்து next combined engineering service exam. இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் செப்டம்பரில் வரப்போகுது. ஜனவரியில் EXAM நடக்கும்போது நாற்பத்தி ஏழு. ஓகேவா? அப்போ இந்த ரெண்டு EXAM. ஸோ இதில் என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கம்பைன்ட் இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸ் எக்ஸாமில் இப்போ நீங்கள் அந்த நாலு EXAM சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு EXAM என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த EXAM ப்ரிப்பேர் ஆனீங்கன்னா ஒரு exam A E exam, assistant engineer exam. இன்னொரு EXAM என்னன்னு பார்த்தீங்கன்னா motor vehicle inspector grade two, இதுவும் அப்கமிங்கில் இருக்குது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏஇ, அடுத்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், அது போக டிஎம்ஏடபிள்யூஎஸ். ஸோ மொத்தம் நாலாச்சா? அப்போ அந்த ஒரு EXAM படித்தா நாலு எக்ஸாமுக்கு என்ன பண்ணலாம், கிளியர் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏக்கு பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டு, இந்த மோட்டார் வெஹிக்கிள் கிரேட் டூ பார்த்தீங்கன்னா diploma standard, technical assistant diploma standard. பார்த்தீங்களா இந்த கிரேட் டூ வந்து இதில் தான் வந்திருக்கு. எது? கம்பைன்ட் இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸ் எக்ஸாமில். டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டும் பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு எதில் தான் வந்திருக்கு, இந்த கம்பைன்ட் இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸ் எக்ஸாமில் தான் வந்திருக்கு. ஸோ அது போக டிஎம்ஏடபிள்யூஎஸ் இது வந்து கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமில் வரும் ஏஇ வந்து. ஸோ அப்போ இதில் இந்த டிஎம்ஏடபிள்யூஎஸ்ல ஏஇயும் எலிஜிபிள், டிப்ளமோவும் எலிஜிபிள். அதாவது இன்ஜினியரிங் படிச்சிருந்தீங்கன்னா ரெண்டு எக்ஸாமுமே எழுதலாம். ஸோ அவங்களுக்கு இந்த நாலு எக்ஸாமுக்கு கிளியர் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் நான் உங்களுக்கு ப்ரூஃபோட சொல்லியிருக்கேன். சரியா? அதனால ஒரு EXAM தான் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுறக்கூடாது. நம்ம இந்த ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறது நாலு எக்ஸாமுக்கு இருக்கு அப்படின்னு நினச்சி படிங்க. இதுதான் நமக்கு உண்டான கடைசி வாய்ப்பு. ஏன்னா அடுத்த வாய்ப்பு இருக்குன்னு நினச்சோம்னா நம்மளால என்ன பண்ண முடியாது, ஸ்கோர் பண்ண முடியாது. இதுதான் நமக்கு உண்டான கடைசி வாய்ப்பு அப்படின்னு நினச்சிட்டு படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியும், ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். சரி, ஓகே. இப்போ சிலபஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம். So degree standard mechanical engineer இருக்கட்டும், சிவிலாக இருக்கட்டும், எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு பத்து யூனிட் தாங்க. டிப்ளமோவுக்கு பத்து யூனிட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிகிரிக்கு பத்து யூனிட், மொத்தம் இருபது யூனிட். ஸோ இப்போ நான் எப்படி படிக்கிறது? இப்போ நீங்கள் ஒரு எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் எப்படி படிக்கிறது? நீங்கள் சப்போஸ் இன்ஜினியரிங்காக முடிச்சிருந்தீங்க, இன்ஜினியரிங் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டை ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன் டிகிரி ஸ்டாண்டர்டை ஃபோக்கஸ் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நாலு வருஷம் படித்த இன்ஜினியரிங்கை தான் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, கம்ப்ரெஸ் பண்ணி இந்த பத்து யூனிட்ல கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த பத்து யூனிட்ல கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சரியா? இதுல வந்து எலாபரேட்டா எல்லாமே இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா எலாபரேட்டா தான் இருக்கும் இந்த பத்து யூனிட். டிப்ளமோ பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினியரிங்ல இருந்து ஒரு கா பங்கு தான் சொல்ல முடியும். கா பங்கு அரை பங்கு தான். அதாவது டிகிரி ஸ்டாண்டர்டில் பாதி தான் என்னது டிப்ளமோ. பாதிக்கு பாதி சிலபஸ் குறைஞ்சிரும். பாதிக்கு பாதி என்ன ஆயிரும்? சிலபஸ் குறைஞ்சிரும். சரியா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாதிக்கு பாதி சிலபஸ் குறைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அது வேற கேட்டகிரி, இது வேற கேட்டகிரி. அப்போ நீங்கள் ரெண்டுக்கும் படிக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த டிகிரி ஸ்டாண்டர்டை இன்ஜினியரிங் முடிச்சிருந்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அப்பதான் உங்களால் என்ன பண்ண முடியும்? ஹை ஸ்கோர் வாங்க முடியும். டிகிரி ஸ்டாண்டர்டை படிச்சீங்கன்னா டிப்ளமோவும் நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஈஸியாக கிராக் பண்ணிட முடியும், இன்ஜினியரிங் படிக்கலாம். இதே டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் படிச்சீங்கன்னா நீங்கள் காவாசி தான் படிச்சிருப்பீங்க. அதாவது அரைவாசி, அரை பங்கு தான் உங்களால் படிச்சிருக்க முடியும். சரியா? இது ஒரு இம்பார்ட்டன்ட் திங். நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் இதை தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். இன்ஜினியரிங்காக இருந்தால் டிகிரி ஸ்டாண்டர்ட் ஃபோக்கஸ் பண்ணுங்க, டிப்ளமோனா டிப்ளமோ. ஏன்னா அவங்க ஒரு நாள் தான் EXAM எழுதுவாங்க, இன்ஜினியரிங் ரெண்டு நாள் EXAM எழுதுவீங்க. ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ இந்த சிலபஸ் அனாலிசிஸை எப்படி எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறது அப்படின்ற ஒரு முக்கியமான பத்து யூனிட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பத்து யூனிட் இருக்குன்னா அதில் மேக்சிமம் அஞ்சு யூனிட்ல இருந்தால் அதிகபட்ச கொஸ்டின் வரும். இந்த அஞ்சு யூனிட் தான் அதிகபட்ச கொஸ்டின் வரும். அந்த அஞ்சு யூனிட் அதை நீங்கள் படி ஃபுல்லாக கவர் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற அஞ்சு யூனிட்டை ஓரளவுக்கு படித்தாலே உங்களால் என்ன பண்ணிட முடியும், ஈஸியாக ஹை மார்க்ஸ் வாங்க முடியும். ஸோ இப்போ எது எது இம்பார்ட்டன்ஸாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பொறுத்த வரைக்கும் யூனிட் த்ரீ மெக்கானிக்கலை பொறுத்த வரைக்கும் யூனிட் த்ரீ, அதே மாதிரி யூனிட் ஃபோர் தெர்மல் இன்ஜினியரிங், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா heat and mass transfer, heat and mass transfer, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா strength of materials, engineering mechanics. So இந்த அஞ்சு யூனிட் தான் மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. மற்ற அஞ்சு யூனிட்லேருந்து ஓரளவுக்கு இப்போ அந்த யூனிட்லனா இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கன்னா இந்த யூனிட்ல இருந்தால் ஒரு பத்து டு பதினஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க, அவ்வளோதான். ஸோ நீங்கள் டெக்னிக்கலை தாங்க ஃபோக்கஸ் பண்ணணும். நீங்கள் டெக்னிக்கலை தான் ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா ஸ்கோரிங் பார்ட்டு எல்லாமே இதில் தான் அடிக்க போகிறோம். ஏன்னா மற்ற நீங்கள் செகண்ட் பேப்பர் போயிட்டீங்கன்னா G S Tamil, G S Tamil, G S மட்டும்தான் மார்க் கன்சிடர் பண்ணுவாங்க, தமிழை வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. இது ஒன்லி எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதாவது உங்களை எலிஜிபிள் பண்ணுறதுக்கு உண்டான டெஸ்ட் மட்டும்தான். ஸோ அப்போ நீங்கள் டெக்னிக்கலுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ நம்ம ஆல்ரெடி இதுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்போம், ஏஇ எக்ஸாமுக்கு எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்ற ஒரு வீடியோ நம்ம போட்டிருப்போம், இந்த டிகிரி ஸ்டாண்டர்ட். அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் எவ்வளோ மார்க்ஸு, ஸோ உங்களுக்கு எப்படி எப்படிலாம் படிக்கணுன்றதை நான் கடைசி சொல்கிறேன். இந்த டெக்னிக்கல் இதுக்கு எப்படி படிக்கணும் அப்படின்றத சொல்கிறேன் பாருங்க. ஸோ ஃபஸ்ட்டு டெக்னிக்கலுக்கு எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும். டெக்னிக்கல் டெக்னிக்கல் இப்போ பத்து யூனிட் நான் சொல்லியிருக்கேன்னா அந்த பத்து யூனிட்டையும் ஸோ டெய்லிக்கு நீங்கள் எவ்வளோ மணி நேரம் படிக்கணும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. டெய்லிக்கும் நீங்கள் வந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் ஹவர்ஸ் படிக்கணுங்க. த்ரீ டு ஃபைவ் ஹவர்ஸ் படிக்கணும். One hour test, one hour வந்து previous year question solve, அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் படித்தாலும் சரி, அஞ்சு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் படிச்சீங்கன்னா ஏழு மணி நேரம் கணக்கு வரும். மூணு மணி நேரம் படிச்சீங்கன்னா அஞ்சு மணி நேரம். அப்போ ஒரு நாளைக்கு மினிமமாக five hours to seven hours நீங்கள் படிச்சே ஆகணும். இந்த நூற்றி வரக்கூடிய நூற்றி இருபது நாட்களில் five hours to seven hours கண்டிப்பாக நீங்கள் என்ன ஆகணும், படிச்சே ஆகணும். சரியா? ஓகே. ஸோ அப்படி படிக்கிற பட்சத்தில் படிக்கிற பட்சத்தில் இதில் எப்படி நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணணும்னா, ஸோ த்ரீ ஹவர்ஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலை பொறுத்த வரைக்கும் ஸ்டடி அண்டு நோட்ஸ் டேக் அட் பண்ணணும், நோட்ஸ் எடுக்கணும். அதுக்கப்புறம் ஒன் ஹவர் வந்து அதில் என்ன மாதிரி கொஸ்டின் எம்சிக்யூ இருக்கோ அதை ஃபுல்லாக சால்வ் பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் previous year question previous year கொஸ்டின்னா நான் எதை பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டிகிரி ஸ்டாண்டர்டாக இருக்கிறப்ப T N P S C A E question, previous year question, அதுக்கப்புறம் எஸ்எஸ்சி ஜேஇ கொஸ்டின், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா engineering service exam engineering service exam. So இந்த மூணு எக்ஸாமோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எடுத்து சால்வ் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களால் என்ன பண்ண முடியும், இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணணும். நீங்கள் எந்த டெக்னிக்கலாக இருந்தாலும் சரி, சிவிலாக இருந்தாலும் சரி, மெக்கா இருந்தாலும் சரி, இசிஇ ட்ரிபிள் யாராக இருந்தாலும் சரி, இதுதான் பேட்டர்ன். இந்த ஸ்டடி பிளான் படி தயவு செய்து படிங்க. டெக்னிக்கலுக்கு இதுதான். உங்களோட சிலபஸை வச்சு எப்படி எப்படிலாம் படிக்கணுன்றது பாருங்க. மெக்கானிக்கலுக்கு கீழே நான் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி ஏஇ EXAM எப்படி கிளியர் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்க. அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கீழே லிங்க் இருக்குது. அதில் எது எதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எது எதில் எவ்வளோ எவ்வளோ மார்க்ஸ் வரும் அப்படின்லாம் சொல்லியிருப்போம். அதை ஃபோக்கஸ் பண்ணி படிச்சீங்கனாலே போதும். சரியா? ஓகே. இப்போ அடுத்து ஜிஎஸ். அடுத்து என்ன பண்ண போறோம்னா G S G S seventy five marks, maths twenty five marks, Tamil Tamil பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மார்க்ஸ். சரியா? Hundred question, seventy five twenty five hundred question. சரியா? நூற்றம்பது மார்க்ஸுக்கு வரும். இப்போ இதுக்குண்டான சிலபஸ் என்ன அப்படின்றத பார்க்கணும். இதுக்குண்டான சிலபஸ் என்ன அப்படின்றத பார்க்கணும். ஸோ அந்த சிலபஸும் முக்கியம் தானே. ஒரே நிமிஷங்க. ஸோ இதில் என்ன சிலபஸில் என்ன கேட்டிருக்காங்களோ அதை மட்டும் பாருங்க. டிப்ளமோ ஸ்டாண்டர்டும் பார்த்துக்கோங்க. சிலபஸ்ஸு தயவுசெய்து சிலபஸோட லிங்கை கூட நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் நோட்டிஃபிகேஷன்லேயே இருக்கும். சரியா? இது பாருங்க, tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட், பிரித்தெழுதுகள் சேர்த்தெழுதுகள். இதில் பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கல் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப எலாபரேட்டாக கேட்க மாட்டாங்க. ஆனால் unit eight unit eight unit nine நல்லா ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. யூனிட் எயிட் யூனிட் நைனை நல்லா ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து ரொம்ப வந்து உள்ள டெப்த்தாலாம் கேட்க மாட்டாங்க. யூனிட் எயிட்னா திருக்குறள் வந்து அதிகமாக கேட்பாங்க. திருக்குறள், அதே மாதிரி தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக கேட்பாங்க. மற்றபடி இதில் இருக்கிறதா பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக. அதாவது நீங்கள் ஒவ்வொரு சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் புக்கு படிக்கிறீங்கன்னா அதில் அந்த பாடல் வரிகள், அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பொருள் விளக்கம், பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக, புக் பேக் ஆன்சர்ஸ். ஸோ இந்த மாதிரி தான் கேட்பாங்களே தவிர ரொம்பலாம் டெப்த்தாக இருக்காது. இலக்கணமும் பேசிக்காக தான் இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ன்றதால நீங்கள் ஈஸியாக பாஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இந்த கலை சொற்கள், அதாவது இங்கிலீஷில் வேர்டிங் கொடுத்துருவாங்க, தமிழுக்கு என்ன அர்த்தம், பிழை திருத்துதல், அதே மாதிரி ஒரு ஓர் புல்லு பொருட்கள் இந்த மாதிரி மீனிங் வந்து கொடுத்து நிறையா இந்த மாதிரி தான் கேட்பாங்க. இது வந்து Tamil eligibility test. General studies பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு ஒரு மாதிரி இருக்கும், டிப்ளமோ ஸ்டாண்டர்டுக்கு ஒரு மாதிரி இருக்கும். சரியா? டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு ஒரு மாதிரி இருக்கும், டிப்ளமோ ஸ்டாண்டர்டுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் டிகிரி ஸ்டாண்டர்டை ஃபோக்கஸ் பண்ணி படிச்சீங்கனாலே உங்களுக்கு இது வந்து எதை ஃபோக்கஸ் பண்ணியிருக்குன்னா group two group two category இருக்குது பார்த்தீங்களா, அந்த குரூப் டூ கேட்டகரியை பொறுத்து தான் இருக்கும். இல்லை குரூப் ஃபோருக்கும் குரூப் ஃபோர் படிக்கிறவங்களா இருந்தாலும் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குரூப் ஃபோர் சிலபஸ் தான் அப்படியே கொடுத்துருப்பாங்க. சயின்ஸு இதுலேயும் பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட் யூனிட் நைனை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலிட்டியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். Polity unit eight unit nine பாலிட்டியை focus பண்ணுங்கள். அடுத்து ஐஎன்எம் ஐஎன்எம் ஹிஸ்ட்ரி. ஸோ இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணீங்கனாலே உங்களால் என்ன பண்ண முடியும், ஈஸியாக கிளியர் பண்ணிட முடியும். மேக்ஸ் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பத்தே பத்து டாபிக்ஸ் தான் இருக்க போகுது. ஸோ அந்த பத்து டாபிக் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குன்ற பார்த்துட்டு ஸ்கூல் புக் இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான் கேட்பாங்க. எந்த எக்ஸாமாக இருந்தாலும் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான் கேட்பாங்க. தயவு செய்து இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இதுக்கெல்லாம் எப்படி எப்படி படிக்கிறதுன்ற வீடியோஸ் நம்ம தனித்தனியாக போட்டிருக்கோம். ஜிஎஸ் எப்படி படிக்கிறது, எஸ்எஸ்எல்சி எப்படி படிக்கிறது, மேக்ஸ் எப்படி படிக்கிறது, இதெல்லாம் அதோட லிங்க்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக ஒவ்வொன்றையும் இப்போ வாட்ச் பண்ணுங்க. மறக்காமல் என்ன பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி அப்கமிங்கில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவில் ஜேடிஓ மெட்டீரியல், அதாவது சிவில் டிஎம் டிஎம்ஏடபிள்யூஎஸ்க்கான ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு லான்ச் ஆக போகுது. சரிங்களா? ஒரு டூ டேஸில் உங்களுக்கு லான்ச் ஆயிரும். ஸ்டடி மெட்டீரியல் பத்து யூனிட்டையும் வந்து உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட பிடிஎஃபாக தான் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதோட லான்ச் வீடியோவும் டெமோ வீடியோவும் உங்களுக்கு அப்கமிங்கில் போடப்படும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு மெக்கானிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் ஃபர்ஸ்ட் வீக் வந்து வீடியோ கோர்ஸ் லான்ச் ஆகும். மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கு, அதாவது one twenty days study plan already கொடுத்துருந்தோம். அந்த ஸ்டடி பிளானோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சிலபஸ் பேஸ் பண்ணி டிப்ளமோக்கு தான் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. டிகிரிக்கு அடுத்த அப்கமிங்கில் நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ இதுதான் வந்து காமனாக இருக்கக்கூடிய என்னது வீடியோ கோர்ஸு. உங்களுக்கு அப்கமிங்கில் எல்லாமே லான்ச் ஆகும். ஸோ அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. எப்போவுமே நம்மளோட திங்ஸ் வந்து எப்போவுமே திங்கிங் வந்து எப்போவுமே பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. நெகட்டிவிட்டிக்குள்ளே போகாதீங்க. எது நடந்தாலும் நன்மைக்கு அப்படின்ற ஒரு தாட்டை வச்சுட்டு இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much.